Donald Trump அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க இன்னும் ஒரு சில வாரங்களே உள்ளன. ஆனால் அதற்குள்ளாகவே ட்ரம்ப் வெளியிடும் ஒவ்வொரு அறிவிப்புகளும் உலக நாடுகளை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளன. சமீபத்தில் பனாமா கால்வாயை அமெரிக்கா திரும்ப எடுத்துக்கொள்ளும் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தது உலக அரங்கில் புயலை கிளப்பியது. பனாமா கால்வாய் வழியாக செல்லும் அமெரிக்க கப்பல்களுக்கு அதிக வரி வசூலிக்கப்படுவதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப், இதனை நிறுத்தாவிட்டால் பனாமா கால்வாயை அமெரிக்கா எடுத்துக்கொள்ள ஒருபோதும் தயங்காது என எச்சரித்திருந்தார்.
Moral and legal of this magnanimous gesture of giving are not followed, then we will demand that the Panama Canal be returned to the United States of America in full, quickly, and without question. I'm not gonna stand for it.
Panama கால்வாய் தவறான கைகளுக்கு செல்வதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என சீனாவையும் மறைமுகமாக குறிப்பிட்டு பேசினார் ட்ரம்ப். சரி, பனாமா கால்வாயை ட்ரம்ப் குறிவைப்பதன் பின்னணி என்ன? உலக வர்த்தகத்தில் பனாமா கால்வாய் எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களை இணைக்கும் பாலமாக விளங்குகிறது சுமார் எண்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பனாமா கால்வாய். இந்த கால்வாய் உலக வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது இல்லை என்றால் கப்பல்கள் தென் அமெரிக்காவை சுற்றி பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணம் செய்ய வேண்டியிருக்கும். கார்கள், இயற்கை எரிவாயு மற்றும் பலவிதமான பொருட்களை கொண்டு செல்லும் சரக்கு கப்பல்களிலிருந்து இராணுவ கப்பல்களை கொண்டு செல்வது வரை ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பதினான்காயிரம் கப்பல்கள் இந்த பனாமா கால்வாய் வழியாக பயணிக்கின்றன. இந்த கால்வாயின் முக்கிய பயனாளியாக இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவை தொடர்ந்து அடுத்தபடியாக இதனை அதிகம் பயன்படுத்துவது சீனா. பனாமா அரசாங்கத்திற்கு கீழ் உள்ள பனாமா கால்வாய் ஆணையம்தான் இந்த கால்வாயை பராமரிக்கிறது. பனாமா கால்வாயின் தேவை மற்றும் சரக்கு கப்பல்களில் எவ்வளவு பொருட்கள் எடுத்து செல்லப்படுகிறது ஆகிய விஷயங்களை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு கப்பலுக்குமான சுங்க விலையை நிர்ணயம் செய்கிறது பனாமா அரசாங்கம். அந்த வகையில்தான் அமெரிக்க கப்பல்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார் ட்ரம்ப். வரியை குறைக்கவில்லை என்றால் மீண்டும் கால்வாயை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என்றும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். அப்படியென்றால் கால்வாய் முதலில் அமெரிக்காவுக்கு சொந்தமாக இருந்ததா? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் அமெரிக்காவின் நிதி உதவியால் முன்னூற்றி எண்பது மில்லியன் டாலர்கள் செலவில் கட்டப்பட்ட பனாமா கால்வாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை இது அமெரிக்க கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அமெரிக்கா அங்கு கால்வாய் மண்டலம் என்ற பகுதியை அமைத்து தனது இராணுவ தளங்கள், காவல்துறை மற்றும் நீதி அமைப்புகளை நிறுவ பனாமா நாட்டு மக்கள் தங்கள் நாட்டை மீண்டும் ஒருங்கிணைக்கவும் நீர்வழியின் கட்டுப்பாட்டை மீட்டெடுக்கவும் பல தசாப்தங்களாக வலியுறுத்தி வந்தனர். இறுதியாக பனாமா தேசியவாத தலைவரான ஒமர் டொரிஜோஸ் மற்றும் அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கால்வாயை பனாமாவிடம் வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கால்வாயை தன் முழு கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டது பனாமா நாடு. எனினும் பனாமா கால்வாய்க்கும் அதன் நடுநிலைக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் நிலை வந்தால் அதனை பாதுகாக்க இராணுவ சக்தியை பயன்படுத்துவதற்கான உரிமையை அமெரிக்கா கொண்டுள்ளது. ஆனால் இப்போது அதன் நடுநிலைக்கு சிக்கலாக அமெரிக்காவே நிற்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் பனாமா கால்வாய் மற்றும் அதற்கு சுற்றியுள்ள பகுதிகளின் ஒவ்வொரு அங்குலமும் பனாமாவிற்கு மட்டுமே சொந்தம் என்று கூறியுள்ள அந்நாட்டு அதிபர் ஹோஸ் ராகுல் முலினோ, சீனாவோ வேறு எந்த நாடோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அங்கு ஆதிக்கம் செலுத்தவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
Cada metro cuadrado del Canal de Panamá y su zona adyacente es de Panamá y lo seguirá siendo. La soberanía e independencia de nuestro país no son negociables.
இந்நிலையில் கால்வாயின் இறையாண்மையை பாதுகாக்க பனாமா மக்களுக்கு எப்போதும் சீனா ஆதரவளிக்கும் என்று அந்நாடு கூறியுள்ளது. சுமார் நூற்றி எழுபது நாடுகளில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரம் துறைமுகங்களை இணைக்கும் இந்த கால்வாய் மூலம்தான் ஐந்து சதவீத உலக கப்பல் போக்குவரத்து வர்த்தகம் நடக்கிறது. ஆண்டுக்கு சுமார் இருநூற்றி எழுபது பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தகம் இந்த பாதை வழியாக மேற்கொள்ளப்படுகிறது என தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வறட்சி காரணமாக பனாமா கால்வாயில் போக்குவரத்து குறைந்தாலும் தற்போது இயல்பு நிலைக்கு மீண்டும் திரும்பியுள்ளது. சூயஸ் கால்வாய் போல் அல்லாமல் பனாமா கால்வாய் இரண்டு நீர்த்தேக்கங்களில் சேமிக்கப்படும் நன்னீரை பயன்படுத்தி செயல்படுகிறது. முன்னூற்று அறுபத்து ஆறு மீட்டர் நீளம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது மீட்டர் அகலம் வரை இருக்கும் கப்பல்கள் கூட இந்த கால்வாயில் செல்ல முடியும். இது சுமார் நான்கு கால்பந்து மைதானங்களுக்கு சமம். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கால்வாயை மீண்டும் அமெரிக்கா தன் வசப்படுத்திக் கொள்ள தயங்காது என ட்ரம்ப் கூறியிருந்தாலும் அதை எப்படி செய்ய போகிறார் என்பது குறித்து எதுவும் பேசவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது.